அனைவருக்கும் வணக்கம். வெயில் நாளில் வெளியெல்லாம் அதிகம் போகாதீங்க. நம்ம வீட்டில் இருந்தபடியே இது மாதிரி எல்லாம் செய்யலாம். இது crochet வந்து வாசப்படியில் கட்டுறதுக்காக ரெடி பண்ணேன். உங்ககிட்ட காமிக்கலாம், நீங்களும் பண்ணுவீங்க இல்லையா வீட்டில், அதனால் இப்போ காமிக்கிறேன் இதை. இப்போ நூல் வந்து நம்ம சிங்கிள் crochet பின்னுவோம் இல்லையா, அது மாதிரி பின்னிட்டு சாதாரணமாக போடுற மாதிரி ப போட்டுட்டு சிவப்பு கலர் இடையில கொடுத்தோன்னா இந்த டிசைன் வரும். ரெண்டு பக்கமும் இந்த டிசைன் வேணும்னா இப்போ நம்ம பின்னுற மாதிரி பின்னிட்டோம்னாக்கா இந்த டிசைன் வந்துடும். இதில் வந்து நம்ம மா இலை இருக்குது இல்லையா, அது ஒரு இலையை எடுத்து இதில் வச்சு அப்படியே ஸ்டேப்லர் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். விசேஷ நாட்களில் அது மாதிரி வாசப்படியில் நீங்கள் மா இலை கட்டுறது நல்லது இல்லையா. அந்த காற்று மா மாயின் இலையினுடைய நுனியில் வர காற்று நல்லதுன்றாங்க இல்லையா, அதுக்கும் மா இலையும் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.